உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மீனராசி என்பர்களுக்கு குரு வக்கர நிலையில் இருக்கக்கூடிய இந்த சூழல் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை உண்டாக்க போகுது. தொண்ணூற்றி ஆறு நாட்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்குமே இந்த நிலை நீடிக்கும். அப்போது ஆல்ரெடி ஜென்மச்சனியினால் நிறைய சிக்கல்களையும் கடந்து வந்துட்டீங்க. என்னன்னே தெரியல, நமக்கு எது எடுத்தாலும் அது வந்து நமக்கு ஆப்போசிட்டாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் அது பிரேக் ஆகிற மாதிரியே இருக்குது. என்ன கிளியராக யோசித்தாலும் அதை வந்து கரெக்டாக எந்த ஒரு வேலைகளையும் முழுசாக எக்ஸிக்யூட் பண்ண முடியல. நைன்டி நைன் பர்சன்ட்டு அழகாக ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, பட் கடைசி ஒரு பர்சன்டில் அது அப்படியே பிரேக் ஆகிற மாதிரியே இருக்கும். இது இப்படியே போயிட்டு இருந்தால் எப்படி அப்படின்ற ஒரு குழப்பம். இதில் பார்த்தா கொஞ்சம் நெருக்கடிகள், இந்த குடுக்கல் வாங்கல், எங்கே வாங்கினாலும் அதை நீங்கள் உங்களை மாதிரி கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்க யாரும் இல்லை. மீனராசி என்பவர்கள் அந்த விஷயத்தில் பர்ஃபெக்டாக இருப்பீங்க. ஆனால் என்னன்னே தெரியல, எல்லாமே கொஞ்சம் எதிர்மறைவாகவே இருக்குது, ஒன்றுமே இங்கே புரியலன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த குழப்பங்கள் எல்லாத்துக்கும் காரணம்னா ஒரு பக்கம் ஜென்மச்சனி, மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து குரு. அப்போது உங்களுடைய குரு நான்காம் பாவத்தில் அர்த்தாஷ்டம குருவாக மாறும் பொழுது அது எப்படி இருக்கும்? குரு நான்காம் வீட்டில் உட்காரும் பொழுது மன உளைச்சல் அதிகமாக இருக்கும், மனவேதனைகள், உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை விட்டு விலகி போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ரொம்ப நாள் கனவுகள், பெரிய லட்சியமாக இருந்த விஷயங்கள் கூட அப்படியே உங்களை விட்டு போ போனால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழல் இந்த குரு பகவான் உங்களுக்கு உண்டாக்கியிருக்கும். நிறைய நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து செய்யலான்னு பார்த்தா அது பிரேக் ஆகிற நிலைமை. அதுவும் குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில் நிறைய பிரச்சனைகள் மீனராசி அன்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. அதுவும் வண்டி வாகனங்கள் ரீதியில் பலவித விபத்துகளுக்கு ஆளாகக்கூடிய சூழல்களை உண்டாயிருக்கும். இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது அப்படியே சிந்திச்சு பார்க்கும் பொழுது ஒன்றுமே புரியாது. ஆனால் நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது, நம்மளை தவிர வேறு யாராலையும் இந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூட முடியாது, அவ்வளோ மன உளைச்சல் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு யோசனைகள் பலமாக இருக்கும். ரொம்ப இடமாற்றங்கள் அதிகமாக இருக்கும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், அலைச்சலுக்கு ஏற்ற வருமானங்கள் இல்லாத மாதிரி இருக்கும். அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் இந்த சூழல்களால் கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, இத்தனை நாளாக பத்து ப்ளஸ் ஒன்றாம் வீட்டிற்கு அதிபதி நாளில் இருந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, பத்தாம் வீடும் பலம் இழந்து போயிடுச்சு, ஒன்றாம் இடமும் பலம் இழந்து போயிடுச்சு. அப்போ குரு நான்காம் வீட்டில் இருப்பது சிறப்பல்ல. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா செய்கிற வேலையில் குழப்பங்கள், தொழில் ரீதியில் வளர்ச்சி முன்னேற்றங்கள் சார்ந்த இடத்துல டவுன் ஆகுது. குடுக்கல் வாங்கல்ல இதை எடுத்து அது மேலே போட்டு அதை எடுத்து இது மேலே போட்டு என்னென்னவோ பண்ணி கொண்டு போனாலும் எதையும் ஃபேஸ் பண்ண முடியாத ஒரு நிலைமை. இதற்கு நடுவில் தனக்கு வேண்டியவங்களும் தன்னை காயப்படுத்துகிற நிலைமை. அப்போ இந்த நிலையிலிருந்து மாற்றங்கள் பிறக்குமான எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த குரு வக்கர நிலை அடைஞ்சதுனால அப்படியே இத்தனை நாட்களாக நடந்த விஷயத்துக்கு ஆப்போசிட்டாக நடக்க போகுது, அவ்வளோதான். அப்போ என்ன நடக்கும்? இத்தனை நாட்களாக எது உங்களுக்கு டவுன் ஆச்சோ அது வளர்ச்சியாக போகுது. எந்த வேலையில் சிக்கல் இருந்ததோ அந்த வேலையில் இருந்த சிக்கலெல்லாம் நீங்கள் நீங்கள் அந்த இடத்துல ரீஎன்ட்ரி கொடுத்து வளர்ச்சி அடைய போகிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக இருந்த நெருக்கடிகள், கடன் சார்ந்த நெருக்கடிகளிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல ட்ராவல் பண்ண போகிறீங்க, நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்க போகிறீங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது, பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆக போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இதில் ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வெளிநாடு முயற்சிகள் இப்போ நல்லா கை கொடுக்கும். தயவுசெய்து நீங்கள் இருக்கிற ஊர், பிறந்த ஊரை விட்டு எந்த இடத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் நீங்கள் வெளியூரில் போய் அந்த வேலையை செய்யலாம். வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா போகலாம். அதுவும் வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த காலம் உங்களுக்குரிய காலம். இப்போ இறங்குங்க. இத்தனை நாளாக பட்ட கஷ்டத்துக்கு இப்போ அதற்குண்டான ரிசல்ட் கிடைக்க போகுது. உங்களை ஏளனமாக பார்த்தவங்க உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகிடும். ஏன்னா உங்ககிட்ட அவ்வளோ திறமை, குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் வெளியில் சொல்லிட்டு செய்கிறது உங்களுக்கு பிடிக்காது. உங்கள் செயலில் மற்றவங்களை சொல்ல வைக்கணும்னு நினைப்பீங்க. அவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள் உங்ககிட்ட இருக்குது. இந்த ஜா உங்களுடைய ராசி அவ்வளோ ஒரு அருமையான ஒரு ராசி, தெய்வ அனுகூலம் பெற்ற ராசி நான் சொல்லுவேன். ஏன்னா ஒன்று ப்ளஸ் பத்து, நாலு ப்ளஸ் ஏழு குரு புதன் அந்த ஸ்தானங்களுடைய பலம், நான்கு மூலையினுடைய அற்புதமான கிரக அமைப்புகள், புத்தி கூர்மையும் பயபக்தியும் சார்ந்த ஒரு விஷயம்தான் இந்த மீனராசியினுடைய அமைப்பு. அப்பேற்பட்ட அமைப்பால் உங்களுக்கு இந்த குருவே வக்ர நிலை அடையும் பொழுது சடன் திருப்பங்களும் சடன் மேன்மைகளும் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் உங்களை வந்து அடைய போகுது. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போறீங்க. அப்போது இத்தனை நாட்களாக புத்திர பாக்கியம் தடப்பட்டுக்கிட்டே இருக்குது, திருமணமாகி ரொம்ப நாளாகியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண முயற்சிகள் எடுத்து மிஸ் ஆகிட்டே இருக்குன்னு நினச்சிங்கன்னா இப்போ மூவ் பண்ணுங்க. சடனாக இழுவையில் இருந்த விஷயம் கூட ஒன்று கைகூடி வரும். பிரிஞ்சு விட்டு போனவங்க இப்போ அதற்குண்டான மூமெண்ட்டை உருவாக்குங்க. ஆட்டோமேட்டிக்காகவே அவங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், உருவாகும். நீங்கள் சில முக்கியமான இடங்களில் தலைமை பண்பு வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தினால் அதுவே உங்களுக்கு பெரிய லெவலில் கிஃப்டாக மாறும். இது வந்து ஏதோ இத்தனை நாட்களாக நம்ம கஷ்டத்தையே பட்டோம்னு நினைக்க வேண்டாம். ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்காக நீங்கள் தயாராகிட்டு இருக்கீங்கன்றது தான் என்னுடைய வியோகம். ஏன்னா என்னை பொறுத்தவரையிலையும் மீனராசி அன்பர்கள் வந்து தெய்வ பக்தியும் தெய்வ சிந்தனையும் தர்ம சிந்தனையும் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணமும் நிறைஞ்சவங்க. அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டவங்க. அன்புக்கு உண்மையிலேயே சொல்லணும்னா அடிமைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்டவங்க எந்த லெவலுக்கு சிரமங்களை சந்திக்க கூடாதோ அந்த அளவுக்கு சந்திச்சாச்சு. பட் எந்த அளவுக்கு சந்திச்சிங்களோ அந்த அளவுக்கு நல்ல வாழ்க்கையை நோக்கி நீங்கள் பயணம் பண்ண போகிறீங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் பெரிய லெவலில் கிரக பயிற்சிகள் இருக்குது. அதை பற்றி அடுத்த காணொலியில் நம்ம பேசலாம். ஓகேங்களா? அதே நேரத்தில் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வேகத்தை அதிகரித்து இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி அடி எடுத்து வைங்க. நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருந்தால் இது உங்களுக்குரிய ஒரு காலம்தான். அதே நேரத்தில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது புதுசாக தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சிந்திச்சு கரெக்டாக யோசித்து பெரிய லெவலில் கடன் வாங்கி எதையும் செய்ய வேண்டாம். இருக்கிறத வச்சு மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. வண்டி வாகனங்கள் வாங்குறத தவிர்த்துடுங்க. ஒரு பூமி வீடு கட்டுற வாய்ப்பு கிடைச்சா உடனடியாக இறங்கி செயல்படுத்துங்க. இது பெரிய லெவல் உங்களுக்கு கை கொடுக்கும். என்னை பொறுத்தவரையிலையும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மொத்தத்தில் புது புது முயற்சிகளும் புது புது நட்புகளும் நீங்கள் சந்திக்கக்கூடியவங்களும் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அருமையான காலகட்டங்களாக இது இருக்க போகுது. இந்த காலகட்டங்களை சரியாக நீங்கள் பயன்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. என்னை பொறுத்தவரையிலையும் இந்த மீனராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். முயற்சிகள் பலப்படுத்துங்க, ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். உங்களுடைய அந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எத்தனை இருக்குது? மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடிச்ச மாதிரி, நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆகிட்டா நெகட்டிவாக வேலை செய்யணும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்ததாக இருக்கும். மேலும் உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளையும் எடுங்க. அது நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.